இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மிக்ஜாம் புயல் காரணமாக கடந்த 3, 4ஆம் தேதிகளில் பெய்த கனமழையால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களை வெள்ளம் சூழ்ந்தது. குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளான முடிச்சூர், முகலிவாக்கம், பள்ளிக்கரணை, வேளச்சேரி, மணலி, திருவொற்றியூர், அம்பத்தூர், ஆவடி, செங்குன்றம் உள்ளிட்ட பல இடங்கள் கடுமையாக பாதித்தன. பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் வெள்ள நீர் வெளியேற்றப்பட்டு இயல்பு நிலை திரும்பி வருகிறது. புயல் மழையால் பாதித்த குடும்பங்களுக்கு 6000 ரூபாய் நிவாரணம் ரொக்கமாக ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. அதன்படி கடந்த 17ஆம் தேதி முதல் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ரேஷன் கார்டு இல்லாதவர்களும் வெள்ளத்தால் பாதித்திருந்தால் நிவாரணத் தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. நான்கு மாவட்டங்களிலும் ஏராளமானோர் ரேஷன் கடைகளில் விண்ணப்பங்களை பெற்று பூர்த்தி செய்து வழங்கினர். இந்த நிலையில் மழை நிவாரணத் தொகை பெற ரேஷன் கார்டு இல்லாமல் சுமார் 5.5 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 29,000 பேரும், திருவள்ளூரில் 22,000 பேர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் 14,000 பேரும் ரேஷன் கார்டு இல்லாதவர்கள் மழை நிவாரணம் கேட்டு விண்ணப்பித்துள்ளனர். அனைத்தும் பரிசீலனையில் இருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது.